எவ்வளோ நான் மணிக்கு ஓகேவே நீர் அங்கே ஏ கை நோட்டத்து குந்திரே ஏன்மா மனிக்கு ஓகே இல்லைவா இன்னொரு எக்ஸாம் ஓ அது ஓத்கோக்கா அதுக்கு நான் ஹக்கி நீ ரம்மியாக்காரன்னு அதுக்கு அல்லதா ஹோக்கிவ் நோ நான் ஓகே அங்காரே கால் நோட்கண்ட் ஆகிவிவ்வோ நான் அவசரே ஹுடுகுரே ஊ மணி ஹோம் ஏன் நோட்ரு எல்லாரும் இல்லே அது நான் மத்தேனா பரீட்சை ஐத்த ஓத்கோ தான் ஓத்கொல்கு சூகி பந்த இவா விடுவாருங்களுக்கு ஒலக்க பூத்தி கட்ட ராசி மா கனக்கு ஏ இவன் எர கலஸ் எல்லாரும் ನಾವು ಈಗ ಏನಿ ನೀವು ಊರಾಗಿದ್ದ ಬಂದಿರ ಅಂತೇಳಿ ಮನ್ಯಾಗ ಅಂದ್ರೆ ನಾವು ಮನ್ಯಾಗ ಇರೋದಿಲ್ಲ ಕೇಳಲ್ಲ ನೀಲ ನಮ್ಮ ಮುಂಜಾನೆ ನಾಲ್ಕ ಕೇಳೋದು ಮತ್ತೆ ಎಂಟೂರಿ ಒಂಬತ್ತು ಅಂದ್ರೆ ಮನೆಯಿಂದ ವಾರೆ ಮುಗಿಸ್ಕೊಂಡಾರ ಮತ್ತೆ ಹೊಲ ಅನ್ಬೇಕು ಹತ್ತಿ ಮನೆ ಮುಂದೆ ಇರ್ತಾರಲ್ಲ ಮ ಸಂಚಾನ ಹೊಲದಾಗ ನಾವು ಯಾಕಂದ್ರೆ ಪುರ್ಸತ್ತ ಇರುದಿಲ್ಲ ನೋಡು ಈಗಿನ ರಮ್ಯಾನ அவரு ரூடின் ஐட்டில் விட நான் எட்டத்தி நான் முன் ஹோக்கல மாகோக்கா ஏற்றா மால நான் வந்தார்த்தா ஹிங்க எடோ ரொட்டி ஹங்க நாக்க கட்குண்டு ஹோது மற்ற ஒன்று ரொட்டியா கொடுப்பது பட மொத்திட்டு ஒன்றி பல்லேரு ஹச்சு கொடுத்து நான் நாக்கை நோட் கம்பா ಹೌದ್ ಬಿಡ್ರಿ ಅವ್ರ ನಮ್ಗೆ ಯಾವಾಗ ರುಡಿನ ಇಲ್ಲ ಅದು ಇಟ್ಟಿಟ್ಟ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗೋದು ಹಂಗೆ ಮತ್ತು ಬಂದಾರ ಹೊಲಕ್ಕೆ ಬಂದಿರ್ತಾರಲ್ರಿ ಪಾಪ ಅವರು ಹಾಗಾಗಿ ಅವು ಹೆಂಗೆ ರೀ ನಮ್ಮ ಕೈಯಂದಕ್ಕೆ ಅಡುಗೆ ಜೀವತಾರ ರೀ ಅವ್ರು ಅವರು ಹಾಗಾಗಿ ಏನಾರ ಒಟ್ಟು ಪಲ್ಯೇ ಮೊಸರು ಕೆಣ ಮೊಸರು ಇರ್ತತ್ತಲ್ರಿ ಅಂದ್ ಹಂಗೇನ್ರ ಅರ್ದ್ ಖಾರ ಇರ್ತೈತೆ ರೀ ಕೆಮ್ಮ ಖಾರ ಶಿಂಗಾ ಚಟ್ನಿ ಇವು ಮತ್ತು ಗುರು ಇದ್ದು ರೀ ಚಟ್ನಿ ಕಾಯಿ ಮುರತೈತೆ ರೀ ಯಾರ ಥರ ಪಲ್ಯರ್ ದಿನ ಹಾಗಾಗಿ ಅವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಮನ್ಯಾಗೇನಮ್ಮ ಅತ್ತಿಯಾರ ಏನಾರ ಕಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ರವ ಅವ್ರಿಗೆ ಹೊಲಕ್ ಅಂತಾರ ಐತೆ ಹಾಗಾಗಿ ಇದು ಹವಾರ ಹಂಗೆ ಅತ್ತಿಯಾರ ಅಂತಾರ್ರೀ ಹಾಗಾಗಿ கட்கண்ட் வந்துவிடே சாட டொட் சார கேனே ஹாக்கண்டு தம்பித்தேவ் ரீ ஓங்க ஊட்டக்கு இதன் மாதிரில கேள்றாரு இன்னும் அங்கே இது மாதிரில பெண்ணி பண்ணி மாதங்க்ரிச்சூரு பெண்ணி அந்த உகுறாங்க ஒன்ச்சூரு இதனாகிர் மத்தேன்மாதோ சூர் கரெக்டாக தீர இதாக மத்திர் தி தித்தார்ப்பாப்பா ரொட்டி ஜொத்தி ஒரஸ்கண்டு ாரது ஹாக்கி ஓகே ஓகேவா நான் இன்னும் ஊருகிற நாளே நடித்தேன் ஊருக்கடை மத்திய தோ நீ பரீ முகித்த அந்த ஒன் வார்பா நீ நான் நடித்தீவ ஊர் கடை கண்டபட்டினா வந்து மத்த ம ட்டது தந்திர கத்திய அவருக்கு சரி இன்னங்கதால் ஆச்சக்கடை மனித அந்த மறு கரீத்தார ஒட்ட நாய்க்கி நம்ம ஹோக்கிவாக்கல்ல நானே நீலி நோ நம் பண்றீங்க நோட் இன்னங்கல் அவர வை நீர் ಅಯ್ಯ ಅಲ್ಲ ನೋಡ್ತಿಲ್ಲ ಹೊಲದ ಇದು ಬಂದಾಗ ಹೆಸರಿನ ಸುಗ್ಗಿ ನಡೆದತಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಅಣ್ಣಾರಿಗೆ ಬರೋ ಮುಂದೆ ಕಟಕ್ ರೊಟ್ಟಿ ಮಾಡಿ ಬಂದೇವ ನಾವು ಮತ್ತೊಬ್ರಿಗೆ ಒಟ್ಟು ಮತ್ತ ಯಾರ ಮನೆಗೆ ಹೋಗುದಿಲ್ಲ ಬರ್ಬೇಕಂತಂದ್ರೆ ಹೇಳಬೇಡ ನಾ ಅಂತಾರ ಬ್ಯಾಡವಾ ಹೊಕ್ಕೇವು ನಾವು ನಿಲ್ ಆಯ್ಕಂಬ ಮತ್ತೆ ಅಂತ ಮತ್ತೆ ಯಾವಾಗ್ರೇನಾರ ಇದ್ರೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ಹೋಗ್ಯವಿ ನೀವು ಬರೀ ಸುಗ್ಗಿ ಮುಗಿಸಿ ನೋಡಿರಿ ವೈನಿ ಸುಗ್ಗಿ ಅದು ಮುಗಿತಂದ್ರೆ ಬರ್ತೇನೆ ತೋರಿ ನಾನು ಬಾ ದಿನ ಅಣ್ಣನ ಅನ್ನ ಜೀವನ ಸಾಕತ್ತಿ ಬರೀ ಫೋನಾಗೆ ಮಾತಾಡೋದಾಗೈತೆ ರೀ ಅತ್ತೆ ಯಾರು ಹೋಗಂದಾರಿ ಸುಗ್ಗಿ ಮುಗಿಸಿ ಹೋಗಿ ಬಾರ್ವ ನೀನು ಅಂತಂದ್ರ ಬರ್ತೇನೆ ವೈನಿ ಹೋಗೋಣ ಅಕ್ಕ ಮನೆ ಏನೇ ಕೂರ್ಕೊಂಡ್ರಿ ನಡಿವಾ ಹೋಗೋಣ ಮನಿ ಮುಟ್ಟತನ ಅಂದ್ರ ಮತ್ತೆ ಹೊತ್ತ ಹಾಕ ಹೊತ್ತ ಮುಗತತಿ ಮತ್ತೆ ಹೋಗಿ ಆಕಳ ತಿಂಡಿ ಬಕ್ಕ ಬರ್ತಾರ ರಾತ್ರಿ ಹಾಲು ಹಾಕಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಾಕ ನಡಿವ ಹೋಗಿ ಒಟ್ಟು ಚಾ ಕುಡುದು ಕಸ ಹೊಡೋದು ದೀಪ ಹಚ್ಚರಾಗ ಹೊತ್ತ ಹಾಕತಿ ಹೋಗನ ರೀ ಬೇನಿ ಅವಾರ ಹೋಗ್ನ ರೀ ನಡಿವ ಹೋಗನಂತೆ ಅಣ್ಣಿಲ್ಲ ಕೊಡಾ ತಗೊಂಡೆವ ಕೊಡ ತಗೊಂಡೆವತ್ತ ನಡೀಕ ಹೋಗನಂತೆ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡು ಯಾಕೆ ಡಬ್ಬಿ ಅದು ಬುತ್ತಿದೆ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡೇ ನಾ ಆಗ ಊಟ ಮಾಡ್ಲೇನಾ ಇಟ್ಕೊಂಡ ಬಿಟ್ಟೆ ಮತ್ ಹೊಲ್ದ ಮರತದೆ ಅಂತ ಹೇಳಿ ಬರೀ ಅವರ ಬರೀ ಬೇನಿ ಅಂತ ಗಾಳಿ ಆಯ್ತು ನೋಡ ಸಿ ಗಾಳಿ ಹೊಡಿತೈತಿ வார வரங்க கசாதீனி பாப முஞ்சான புசத்திக மத்தவர கசாது ஓட நிதித்தார கசாத ஒட் பக்கினீர் ஹாக்கி தீப அச்சி ஓடி கொடுத்திர் தீனி லக்ஷ்மி ஏனக்கா ஹாக்கிடுபண்ணி மத்திய வாரது வந்தாங்க பாப்ப அவரு மாத்தா நிதித்தார சாடபிரித்தி சிக முஞ்சானே திக்கி அல்லே தபாக்கியவா புட்டாக் அக்க அவன் ஒரிசி கபாட்டிகிள்ள அவன அல்லே இதுலாக முச்சிடத்து நோட வேடவ நீர் வசாக்கிட்டு நான் அவன அங்க திக்கி ஹம் அக்கோல்கோசிர்க்க ஒழத்த இடில்லை மத்த நீெல்லாம் துணி என்ன புட்டாக அந்த அல்லே இட்டா அல்லேதான் நோடக்க இட்ல வாட்டை சூஸுன்னா இதுதான் தடக்கே நீங்கள் சிக்கலா இது சக்கிரது ஆ சாப்பிடி சக்கிரெல்லாம் சிக்கித்தா அதுக்கு இட்டா தடி மொத்த அவர வந்துடேன் பாப்பாஹி அது சம்பந்த இது இடத்த இடாங்க அக்கண்ண கசோடது நீர் ஓடோது பரேனாக்க தீபாச்சை பத்தேன் இடாங்க சாங்கர் நீங்கள் கசோடது ஹா அக்கந்தே இட் ஒழுகிங்கெல்லாம் ஓடேதே அங்கா வந்து ஒட் தித்தா வந்து பத்நாக்கம் அது தடி உங்க எல்லாரும் எழுஸ்க்கோத்தினேன் அவருக்குல அண்ணா இதெல்லாம் அண்ணா கொடுத்த அண்ணன் கேலேஜ் ஹோதா ஆ இவ்வளோ சஞ்சுக்கு வர்த்தவா அந்த இன்னும் வந்தேன் இல்லை நோடு நான் முஞ்சாட் ஏன்மாத்தார் விடங்க இல்லை நோடி எர்தினா தினப்பை படத்தான் மத்திய ஓர்ப்பு நோடு பட பட கை உங்கடி செரிகோ அந்த இல்லை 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 நோடி வா இட்ட அத்தது இது மாதிரி நோடு ஒழிக்கு ஓகே நான் எல் தடி இல்லை இதில் சொல் கைலட்சும கொடுத்து பிடித்தீங்க இது ஆக்கிழங்கே நீர் இட்டு வா கொடுதவன் இல்லை தடை நோட் குடில குட் இன்னொரு பக்கிட்டு தம்பித்தானே இதாரமணி அந்த சந்தாய் நோடு தங்கி கிட மணி ஆச்சார நெல் பாரி விடுந்தாங்க சுள் சுழுத்திலே கட்டி மூந்திர கம்மலி கிர்ஜா கைனிர் கடை இட்ல பக்ல ஐத்ரி இது முன்ச்சி பக்கா முச்சி பக்ல குடி மாதாரி அவ்ரீக்க ஏ இல்லை பாப்பாரு அவரே முச்சி பக்கலி ஹோடா யார் மத்த வதிர கேள்வா ஏ கமலக்கரவரீ வைனி ஒள பரீ சாக்கு தூகிரி நான் இட்ல பக்கம் தைகினா யார வந்த மாதிரினி நான் ஒன்ட்டிவ்வ மணி கடை அது மணி சந்தாய் நோடு இது தங்கி கிட மணி முத நெல் அந்த ஆய் நோடு கிட அந்த மாதாத்தார் மணி அந்த நம்ம மத்த கருதுவா அவரு ஏ பரீ நீர் நம்ம இவரீ வைனி கமலக்காக்கு பண்ண ஒழக ஏ முக முரு மந்தி ಹೊಕ್ಕಿನಂತೆ ಬಂದ್ರೆ ನಾವು ಹಿಂದೊಂದು ಚೂರು ಹಂಗೆ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಕುಂತೀವಿ ಹೊಲ್ದಾಗ ಡ್ಯಾಡ್ ಬಂದು ಕುಂತವಿ ಅದಕ್ಕೆ ಈಗ ಬಂದೇವಾ ಬ್ಯಾಡ ತೊಗೊಂಡು ಮೊಟ್ಟ ಇದನ್ನ ಏನ್ ಕೆಲಸ ಮಾಡ್ಯಾರ ಏನಿಲ್ಲ ನೋಡ್ಬೇಕ ಹೋಗಿ ಚಾ ಅದು ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಡುದು ಹಾಲ ಹೆಂಡದ ಇಟ್ಟು ಕುಂತ್ರ ಹೊತ್ತಕತೆ ನೀನ ಬಾ ಕೆಲಸ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಏನು ಮಾಡತ್ತಿದ್ವಿ ಬರೇ ಮಾಡತ್ತಿದೇನೆ ಉಂಡು ನಾ ಬಾಂಡೆ ಅಡ್ಬಾಂಡೆ ಇದುವ ಕಮಲಕ ಒಕ್ಕಾಕತತಿದ್ದೆ ಬರ್ರಿ ಒಳಗೆ ಹಂಗ್ಯಾ ಮಾಡ್ತೀರಿ ಏ ಇಲ್ ತವ ಬರ್ತೀವಿ ಹೊಲ್ದಂಗಿಂದ ಈಗ ಬಂದೇವಿ ಹೊಕ್ಕಿತ್ತವ ಮನಿ ಈಗ ಬಾ ನೀನ ಬರುವ ಒಂದು ಚೂರು ಚಹಾ ಇಡ್ದಿದ್ದೆ ಕುಡ್ದು ಹೋಗ್ಲಿ ನೋಡ್ರಿ ಕಮಲಕ ಬರ್ರಿ ಒಳಗೆ நீ மணி ஏன்னா இங்கே வந்தாங்க தகவ் குந்திர் தேவி வந்து முஞ்சானே ஹோகிவித்தவங்க நீங்க பாரு முஸ்க்கண்டு ஆத்தோ கம்லக்கங்கர் ஷோ அதர் நோ நீல ரவா இரு கம்மலக்க ரவ் நீச்சக்கோ தர ஜ இவ கம்மலக்க நீலதா ஹங்காத அவரு ஹோ வர்த்தே பாப்ப மணி சுட்டத்து கரையாக்க அவரு வந்து மாதிரி வந்தது ஹோகி இல்லை ஹோ பத்தே கலச மூஸ்கண்டு பான்ேதாவண்டே திக்கி ஒரு அங்கே தீபாகிப்பா ஹச்சி சா மாத இது சால்கிண்ட் ஹோத்த மஞ்சு சா அது காசு குடதாகி அவரு சாப்பா குடிலி குந்தர்லே ஆமே ஓகேனி லக்ஷ்மி அத்தியார் அவர் வந்தாண்ணா ஹூ அக்கா வந்திரு கட்டன் மாரி தகர வந்தே சோஸ்டர் சா எல்லாரும் ஹூ அக்க சோசக்கேன் பர்த்தார்க்க சோசன் தோக்கர் வட்டை கொள்ளலாக்கா தம்பா ஏன் மேடம் வட் தத்தி சா கிட்டித்து சோஸ்க்கொள்ளி நீல் குந்திர மாடு ರಾತಿ ಬೇಸೋತ್ತ ನಾವೇನು ಕೆಸ ಮಾಡಿವಿ ಮುಂಜಾನೆ ನಿಮಗ ಪುರಸತ್ತಿಲ್ಲ ಹಂಗಾಗಿ ಪಾಪ ಲಕ್ಷ್ಮೀ ಹೊರಗಿಂದ ಕಸ ಹೊಡ್ದಿಲ್ಲ ಅದಕ್ಕ ನಾನು ಚಾ ಅದು ಮಾಡಿದ್ರೆ ರಾತ್ರಿ ಹೊಂದಂಗಿದ ಬರ್ರಾಗ ಅಂತ ಚಾ ಮಾಡಿದಿನಿ ಸೋಸಲೆ ರಾತಿ ಹೂನ್ವಾಕೆಲ್ಲರಿಗಾರ ಹೂವು ಹೊಂದಂಗಿದ ಬರೋ ಚಾ ಮಾಡ್ಯಾರ ಇಬ್ರು ಹ್ಞೂ ಇನ್ನೇ ಅದ್ಕ ಬೇಸೋತ್ತಿದ್ರೆ ಕುಂದ್ರ ಬೇಕಿಲ್ಲ ಅಂದೆ ಏನ್ ಬೇಸತ್ತಿಲ್ಲ ರೀ ಚಹಾ ಮಾಡಿದ್ವಿ ನೋಡು ಅಂತಂದ್ರ ಅಕ್ಕ ಸೋಸ್ಲಾ ಅಂತಂದ್ರ ಸೋಸ ಅಂತ ಹೇಳ್ಕೊಂತ ಚಾಮ ಬಾರ್ವತ್ತು ನಮ್ಮ ಕೆಲಸ ಆಗ್ರ ಬಾ ಸೋಸಿ ಮಗಳು ಬಾ ಚಹ ಕುಡಿ ಅಂತವಾ இல்ல ஆள் சும்மாரி நோட் இதனோம் இல்லைகளை சா ஜி தின்னா அக்கெ எல்லாரும் நோடு நடுக்கல மணி வர்த்தை கார்டன் தம்பி தான் சித்தி சும்மாரி எல்லாரும் தினுனா ரத்னா சும்மாரி தின்மே தினச்சா சோசனே இந்த கடை சோசன்தான் அந்த தின நமக்கு அஷ்ட இட்டே மாமாரி வந்தாங்க வந்திங்களா அதுக்கு நமக்கு அஷ்ட இட்டு நோடத் ஆமே மாமாரி ಏ ಹೊಲ್ದಿಂದ ಈಗ ಬರೋದಿಲ್ಲ ಅವ್ರು ಆರೋವ್ರ ಏಳಕ್ಕೆ ಅವ್ರು ಬಂದ್ಮ್ಯಾಗ ಬಿಸಿ ಮಾಡ್ಕೊಡೋಣ ಅಂತವ್ರು ಚಾನ ಅಷ್ಟೇ ಇಟ್ಟಿ ಇಲ್ಲ ಇರಲಿ ಆಗ ಅವ್ರು ಬಂದ್ಯಾಗ ನಾ ಕಾಶ್ ಕೊಡ್ತೇನೆ ಹ್ಞೂ ನಮ್ಮನಾಗ ಬಳ್ಳಿ ಚುಮರಿ ಕಾಯ್ ಬರದ ನೋಡಿ ಕಂಬಲ ಹಂಗ ಹೊಲ್ದಾಗಿಂದ ಬಂದ್ಮ್ಯಾಲ ಇವ್ರಪ್ಪ ಹೆಂಗ ತಿನ್ಸ್ಬೇಕು ಹಂಗಾಗಿ ಚಾರ್ಜ್ ಜೊತಿ ಒಟ್ಟು ಮಾಡೋದ ನೋಡು ಆತಂದ್ರೆ ಮತ್ತೆ ಮಾಡೋದು ಹೌದನ್ರಿ ಅವರ ಇಲ್ಲಿ ಹಂಗ ನೋಡ್ರಿ ಹೊಂದಾಗಿಂದ ಬಂದ್ಮ್ಯಾಗ ಒಟ್ಟೇನರ ರೀ ಚಾರ್ಜ್ ಜೊತಿ ಹಂಗಾಗಿ ನಾವು ಕಾಯ್ ಚುಮರಿ ಬೆಳುಳ್ಳಿ ಚುಮಾರಿ ಅರ ಪೇಪರ್ ಹೊಲಾಕಿಂಗೇಂದ್ರೆ ಮಾಡಿಟೇ ಬಿಟ್ಟಿರ್ತೀವ್ರಿ ಇವು ಹುಡುಗರು ಕಾಲೇಜಿನಿಂದ ಬಂದು ನೀವು ರೊಟ್ಟಿ ತಿನ್ನಕೊಲ್ಲ ಅಂದ್ರಂದ್ರೆ ಚಾರ್ಜ್ ಜೊತೆ ಅವನ ಬಾಯಿಸಿ ಬಿಡ್ತಾರ್ರಿ ಮನೆಗೆ ಹೋದ ರೂಢ ನೋಡ್ರಿ ಅಕ್ಕರ ಅವಟ್ ನಮ್ಮ ಮನೆಗೆ ತಿನ್ನಿಸ್ಬೇಕಾರೀ ಏನಾರ ಒಟ್ಟಾಗ ಚಕ್ಲಿ ಕಡ್ಬಳ್ಳಿರ ಮಾಡೋದ ನೋಡ್ರಿ ಹಂಗ ಹೌದನ್ರಿ ಅದು ಬೇಸ್ ಅದು ಒಟ್ಟಿ ಬಾಡಿಸ್ತಾರ ಓ ಮತ್ತೆ ಹೋದಾಗ ಹೊಂದಂಗಿದ ಬಂದಿರ್ತಾರಲ್ರಿ ಗಾಳಿಯಾಗ ಕೆಲಸ ಮಾಡಿ ಹೊಟ್ಟೆ ಇಷ್ಟು ಬಿಡುತ್ತದ ಅವಳಾ ಕಸ ಹೊಡತ ದೀಪಾ ಹಚ್ಚಿನ್ ಬೇ ಹೊಡ್ದೇನು ದೀಪಾದ್ ಹಚ್ಚಿ ಹಂಗನ್ ಕಡೆ ಬಳಿ ಇಲ್ಲೇ ಹ್ಞೂ ಕಸ ಹೊಡೋದು ನೀರ್ ಬಾಕ್ಲಿ ನೀರ್ ಹಾಕಿ ದೀಪಾ ಹಚ್ಚಿ ಕಡೆ ಎಲ್ಲ ಬೆಳಗ್ಗೆ ತುಂಬ ನೀವು ಬಂದ್ ಮಾಡ್ತೀರಂತೆ ಅಕ್ಕ ಇವತ್ ನಾಕ್ ಚಾ ಮಾಡಿಲ್ಲ ನಾ ಕಸಾದ ಹೊಡ್ದೆ ನನ್ನ ಮಗಳ ಕೆಲಸ ಆಗ್ರ ಮಾಡಿದ್ ನೋಡ ಅಕ್ಕ ಇಲ್ಲ ನನ್ನ ಕಸ ನಾನು ಬಯತಿ ಹೊಡಿದೆ ಇವತ್ತು ನೋಡು ಅವಾಗ ತ್ರಾಸ ಆಗತ್ತ ಕಸ ಹಾಕಿ ಹೊಡೆದ மணி குடுனா சா அங்காராஷாத்திரி அடிக் அக்க ரொட்டி பல்லே மத குண்டேவி அவரு முஞ்சேனே மத ரொட்டினாக மக்களே சப்பாதி ಚಪಾತಿ ಜುಣಕ ಮಾಡೋಣ ಹಾ ಹಂಗಾರ ಹಂಗಾರ ಅನ್ನಕಿ ಚಪಾತಿ ಹಾಕತ್ತ್ ತುಪ್ಪ ಅದು ಹಾಕೊಂಡು ತಿಂತಾರ ಚಲಾಕ ರುಚಿ ಆಕತಿ ನಾನು ಹಾಲು ಹಿಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತೇನೆ ಆಕಿ ಮುರ್ಕಂಬಂದ್ಲಂದ್ರೆ ನಿಂದ್ರೋದೇ ಇಲ್ಲಿ ಈಗ ಅಕ್ಕ ಹಾಲು ಹಿಡ್ಕೊಂಡ್ ಬಂದ ಇಟ್ಟು ನೆಂದ್ರೆ ಹಾಕಿ ಬಂದು ಕುಟ್ಲಾಕೆ ಕಾನಿ ಹಾಕೈತಿ ನಾ ಹಿಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾನೆ ನೋಡಿಲ್ಲ ಹಾ ಕಣ್ಣಿ ಹಿಂಕೊಂಬಾ ನಾನು ಜುಣಕ ಮಾಡಿ ಚಪಾತಿ ಮಾಡ್ತೀನಕ ಏನಾದ್ರು ಹೆಚ್ಚಿದ್ರು ಕೊಡ್ರೆ ಈ ಕಾಲಿ ಕುಂದ್ ಕುಂತ ಗ್ರಾಕತಿ ಏನಾದ್ರೂ ಮಾಡ್ಬೋ ನೀಲ್ಲ ಹೊರ ನೀವ್ವರ್ಗಿಂದ ನಾವು ಪಲ್ಯದ ಮಾಡಿ ಚಪಾತಿ ಮಾಡ್ತೀನಿ ಬ್ಯಾಡ್ರಿ ವೈನಿ ಏಟತ್ರಿ ಒಂದು ಏನ್ ತಾಸು ಒಂದ ತಾಸ್ನಾಗ್ರಿ ಅವ್ರ ಇನ್ನು ಹೊಲ್ದಾಗಿಂದ ಬಂದ್ ಚಾಗಿ ಕುಡಿದ ಎಂಟುವರೆ ಒಂಬತ್ತರ ಸುಮಾರಿ ಊಟ ಮಾಡುದು ಇನ್ನೂ ಟೈಮ್ ಐಟಾಡ್ರಿ ನಾವು ರೀ ವೈನಿ ಅವ್ ವೈನಿ ಅಡ್ಡಾ ಹೋಗ್ರಿ ಬೇಡವ ಇವತ್ತ ಮುಂದೆ ತಿನ್ಲ ಏನ್ ಮತ್ತ್ ನಿತ್ತದಲ್ಲಾಗಿತ್ತು ಮತ್ತೆ ಏನ್ ಮಕ್ಕಳ ಬಿಡ್ಬೇಡ ಇವತ್ತಿನ ಕಥೆ ಎಲ್ಲರಿಗೂ ಹೆಂಗೆ ಅನಿಸ್ರಿ ಕಾಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ಹೊಲದಾಗಿಂದ ಬರೋರಾಗ ಮಕ್ಳು ಛಾದ ಮಾಡಿದ್ರೆ ನೋಡಿರಿ ಛಾದ ಕೊಡಿದ್ವಿ ಇನ್ನು ಮತ್ತೆ ಮುಂದಿನ ಕೆಲಸ ನೋಡಿ ನಾ ಹಾಲು ಹಿಂಡೋದು ರಾತ್ರಿ ಅಡಿಗೆ ಊಟ ಕೊಡೋದು ಬಾಡೆ ತಿಕ್ಕೋದು ಮತ್ತು ಇನ್ನು ಮ್ಯಾಗ ಕೆಲಸ ನೋಡಿ ಚಲುವಿನ ಇವತ್ತಿನ ಕಥೆ ಎಲ್ಲರಿಗೂ ಇಷ್ಟ ಆಗೈತೆ ಅಂತ ಭಾವಿಸ್ತೀವಿ ರೀ ಯಾರೆಲ್ಲ ಹೊಸದಾಗಿ ಈ ಚಾನಲ್ ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಕಥೆಗಳಿಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಮತ್ತು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋದು ಯಾರು ನೋಡುತ್ತೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋಕತ್ತವರಿಗೆ ತುಂಬ ಹೃದಯ ಧನ್ಯವಾದಗಳು ಇದೇ ರೀತಿ ನಿಮ್ಮ ಸಪೋರ್ಟ್ ಸಹಕಾರ ನಮ್ಮ ರೀ ಆ ನಿರ್ಮಲ ಅವರೇ ಹಾಯ್ ರೀ ಆಯ್ವರ ಕೊಟ್ಟು ಅಂತ ಕಾಪಾಡಿರಿ ಎಲ್ಲ ಒಳ್ಳೇದಾಗ್ಲಿ ನಿಮಗೂ ಎಲ್ಲರೂ ಆ ರಾಯರು ಒಳ್ಳೇದು ಮಾಡಿ ನೀವು ಅಂದುಕೊಂಡಂಥ ಕೆಲಸ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕೈಗೂಡಿಸ್ಲಿ ಗೂಡಿಸಲಿ ನೆರವೇರಿಸಲಿ ಅಂತಂದ್ರೆ ರಾಯರು ಅಂತ ಕೇಳ್ಕೊತೀನಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ಎಲ್ಲರಿಗೂ ಆ ರಾಯರು ಒಳ್ಳೇದು ಮಾಡಿ ನೀವು ಅಂದುಕೊಂಡಂಥ ಕೆಲಸ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಯಶಸ್ವಿಯಾಗಿ ಕೈಗೂಡಿಸ್ಲಿ ಗೂಡಿಸ್ಲಿ ರಾಯರು ಅಂತ ಕೇಳ್ಕೊತೀನಿ ರೀ ಎಲ್ಲರಿಗೂ ಒಳ್ಳೇದಾಗ್ಲಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ನಮಸ್ಕಾರ ರೀ